அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சனி பயிற்சி பலன் இந்த சனிப்பயிற்சி பலன் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ராசிகளுக்கும் நம்ம பார்த்துட்ருக்கோம் அதில் குறிப்பாக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அதில் குறிப்பாக இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே உச்சத்தை அடைய போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிமேல் எப்படிப்பட்ட சனிப்பயிற்சி இந்த பலன்களை அமைய போகுது அப்படின்னு பார்க்கலாம் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க பன்னிரெண்டு ராசிகளில் மறக்காமல் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க இந்த சனிப்பயிற்சி பலன் பற்றி தொடர்ந்து பார்க்கலாம் அதற்கு முன்பு நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க இதோடு உங்களுக்கு முழுமையான ஜோதிட பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வராக அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இருக்கு அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் சனிப்பயிற்சி பலன் அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ம சனியால் வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை சந்தித்து வந்த ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாங்க இந்த குறிப்பிட்டு பட்ட துன்பங்களில் இருந்து எல்லாம் விடுதலையாக போகக்கூடிய நேரமும் இந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பிட்டு ஒ ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த வகையில் சனிப்பயிற்சியில் நல்ல பலன்களை பெறக்கூடிய ஐந்து ராசி சொல்கிறாங்க அந்த ஐந்து ராசி ராசியில் முக்கியமாக ரிஷபராசியும் ஒன்று ஜென்ம சனியால் பாதிக்கப்பட்டு வந்த விருட்சக ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் வந்து அமரப் போகிறாரு இனி உங்களை யாராலும் அடிச்சுக்கவே முடியாது அப்படின்னு கூட சொல்லலாங்க எண்ணற்ற பலன்களை அள்ளி கொடுக்க போகிறார் இந்த சனி ப சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம் மேலும் என்னென்ன பலன்கள் எல்லாம் சனி பகவான் அள்ளித்தர போகிறார் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம் ரிஷபராசிக்கு பதினோராம் இடத்துல அதாவது லாபஸ்தானத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் வந்து அமர்றாரு ஒரு நிறைய விஷயங்கள் இந்த நேரத்துல உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம் குறிப்பிட்டு ஜென்ம குரு நடந்து வந்து ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு எல்லா சிறப்பாகவே தெரியும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராசிக்காரர்களுக்கு நீங்க செல்லும் இடமெல்லாம் செழிப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் பலரை தங்களுடைய பக்கம் ஈர்க்கக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க ஜென்ம குருவினுடைய பாதிப்பால் எட்டு மாதங்களாக பல்வேறு பாதிப்புகளை நீங்க சந்திச்சு வந்திருப்பீங்க குறிப்பிட்டு சனி பகவான் உங்களுக்கு இந்த நேரத்தில் மிக பெரும் ஒரு நன்மைகளை கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் அதில் முக்கியமாக பொருளாதாரம் மேம்படும் புகழ் உண்டாகும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் அபிவிருத்தி உண்டாகும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் மேலும் உங்களுக்கு பழங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் ஆர்வத்தோடு ஈடுபட்டு பணியாற்றுவீங்க பணியிடத்தில் பணிகள் மலைப்போல் குவியலாம் என்றாலும் நீங்கள் சிறப்பாக செயலாற்றி அங்கீகாரம் பெறுவீங்க பணியிடத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும் அந்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க உங்களுடைய முன்னேற்ற பாதையில் நீங்கள் சில தடைகளையும் சவால்களையும் சந்திக்க வேண்டி இருக்கும் சவால்களும் தடைகளும் உங்களை மேம்படுத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கலாங்க உத்தியோகத்துல நல்ல எதிர்காலம் இருக்கலாம் தற்காலிக தடைகளை கடின உழைப்பின் மூலமா தகர்த்தா வெற்றி உங்களை நாடி வரும் அப்படின்னு சொல்லலாம் சரி குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிறவர்களோடு நல்லுறவு கொள்வீங்க இதனால் நட்பு வட்டாரம் விரிவடையும் ரிஷபராசி அன்பர்கள் சிலருடைய மனதில் காதல் அரும்பும் மலரலாம் அப்படின்னும் திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கு தக்க துணை கிடைக்கப்பெற்று கெட்டி மேளம் கொட்டலாம் எனவோ மூத்த சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு கிடைக்கும் என்றாலும் பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் என்றும் அவர்களை அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக வெளிப்படையாக தகவல் தொடர்பு கொள்வதன் மூலமாகவும் உறவு வலுபடும் திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்க இந்த காலகட்டம் இருக்கும் கணவன் மனைவி உறவு சிறப்பானதாக இருக்கும் என்றாலும் சில சமயங்களில் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் இதை தவிர்க்க நீங்க புரிந்துணர்வை வளர்த்துக் கொள்வது ரொம்பவே அவசியங்க விட்டு கொடுத்து அனுசரணியாக நடந்து கொள்வதன் மூலமாக இணக்கமான உறவை உருவாக்கி கொள்ள முடியும் கருத்து வேறுபாடுகள் தற்காலிக மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம் என்றாலும் உறவு வலுபட நீங்கள் துணையோடு அன்போடும் ஆதரவோடும் நடந்து கொள்வது நல்லது உங்களுடைய இந்த அணுகுமுறை உறவ மேம்படுத்துவோம் அப்படின்னு சொல்லலாம் நம்ம எல்லோருக்குமே முக்கியமான ஒன்று அப்படின்னு பாத்தீங்கன்னா நிதிநிலை நிதிநிலையை பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் சனியினுடைய சஞ்சாரம் காரணமா உங்களுடைய பொருளாதார நிலை ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம் மேலும் நேர்மறையான பலன் மற்றும் ஆதாயத்தை நீங்கள் காண முடியும் என்றாலும் நீங்கள் வரவு செலவுகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும் விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பு மூலமாக பொருளாதார இலக்குகளை நீங்கள் அடையலாம் உங்களுக்கு வர வேண்டிய பணம் தாமதமாக வரலாம் என்றாலோ கண்டிப்பா அது வந்து சேரும் மேலும் முதலீடுகளை கவனமாக மேற்கொள்ள கொள்ள வேண்டும் யோசித்து செயல்படுவதன் மூலமாக சாதகமான பலன்களை காண முடியும் மாணவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் கல்வியில் வெற்றிக்கான விடாமுயற்சியோடு செயல்பட வேண்டும் மனதை ஒருமுகப்படுத்தி கவனத்தை சிதற விடாமல் படிக்கணும் உங்களுடைய சூழல் படிப்பில் பாதிப்பை ஏற்படுத்தலாம் இருந்தாலும் நீங்கள் அதை பார்த்து படிக்கிறது நல்லது அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்பட்டால் உங்களுடைய இலக்குகளை அடைய முடியும் ஒரு சில மாணவர்கள் தங்களுடைய எதிர்பார்த்த கல்லூரியில் இடம் பெறுவாங்க வெளிநாடு சென்று கல்வி பயில வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய எண்ணங்கள் ஈடற காண்பாங்க எல்லைகளை விரிவுபடுத்தி கொள்வாங்க போட்டித் தேர்வு எழுதுபவர்கள் தங்களுடைய முயற்சிகளில் வெற்றிக்கான மனதை ஒருமுகப்படுத்தி கவனம் சிதறாமல் செயல்பட வேண்டும் மொத்தத்தில் இந்த பயிற்சி காலத்தில் மாணவர்களுக்கு விடாமுயற்சியும் அர்ப்பணிப்பு உணர்வும் அவசியம் அப்படின்னு சொல்றாங்க இதே போல ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிக பணிகள் அல்லது ஆரோ இந்த பணிகளை மூலமா அதிகமான வேலை செய்யறது மூலமா உங்களுக்கு ஆரோக்கியத்தை பாதிக்க வாய்ப்பிருக்கு இதனால இதனால் முறையான ஓய்வை மேற்கொள்வது ரொம்ப நல்லது மேலும் சிறந்த ஆரோக்கியத்தை தக்க வைக்க உடற்பயிற்சி மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க நடைப்பயிற்சி மிதிவண்டி நிகழ்ச்சி அல்லது நடன பயிற்சி போன்றவற்றை மேற்கொள்ளலாம் உண்ணக்கூடிய உணவில் அதிகமான கவனம் செலுத்தணும் அதே போல் பழங்கள் காய்கறிகள் மற்றும் சிறு தானியங்கள் இதை எல்லாமே அதிகமாக நீங்கள் உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க மேலும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் சர்க்கரை பானங்கள் மற்றும் ஆரோக்கியமற்ற கொழுப்புகளை தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பு அதிகமாக சாப்பிடுவதை தவிர்க்கணும் நிறைய தண்ணீர் குடிக்கணும் அத்தியாவசிய வைட்டமின்கள் தாதுக்கள் மற்றும் நாச்சத்துக்களுக்காக உங்களுடைய உணவில் அதிக பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்த்துக்கிறது நல்லது இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்ல விதமான ஒரு சந்தர்ப்பத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் எந்த ஒரு நல்ல விஷயத்துக்காக காத்துட்ருந்தீங்களோ அந்த விஷயமெல்லாம் இப்போ உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகுது அப்படின்னு ஆரோக்கியமும் அப்படிதான் நீண்ட நாளா உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு வந்த அந்த ஆரோக்கிய தொல்லை இனிமே உங்களுக்கு இருக்காது எல்லாமே சீராக அமையும் உங்களுக்கு நிர்வகிப்பதற்கு ஒட்டுமொத்த நல்வாழ்வை கூடிய யோகா அல்லது தியானம் போன்ற செயல்களை மேற்கொள்வது நல்லதுங்க இதுவே பாதி பேருக்கு மன மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறதாலேயே ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுவதும் ரொம்பவே உடல்நிலையில் பாதிப்பை ஏற்படுத்துவதும் தூக்கம் இல்லாம இருக்கிறது இது எல்லாமே இருக்கும் அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பா நீங்கள் நல்ல விதமான காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்டு நல்லபடியாக இருக்கிறது நல்லது அதே போல் அளவுக்கு மிஞ்சிய உணவையும் எடுத்துக்க கூடாது நல்ல பசித்து அந்த உணவை எடுக்கும்போது அது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில் உங்களுக்கு ஆரோக்கியமும் சீர்படும் என்று கூட சொல்லலாங்க இதே போல ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பரிகாரம் செய்தால் அது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வகையில் உங்களுக்கு பரிகாரங்களும் சொல்லப்படுது அதாவது சனிக்கிழமை நாளில் உடல் ஊனமுற்றவங்களுக்கு உணவு தானமாக கொடுக்கலாம் உணவு தானம் கொடுக்கறதுக்கு சனிக்கிழமை நாளில் தான் கொடுக்கணுமா அப்படின்னு கிடையாதுங்க நாம் எல்லா நாள்லையுமே தானமாக கொடுக்கலாம் அதிலும் குறிப்பிட்டு காகங்களுக்கு உரிய சனி பகவானுக்கு உரிய சனிக்கிழமை நாளில் நம்ம உணவை தானமாக கொடுக்கறது மிக மிக நல்லது ஒவ்வொரு சனிக்கிழமையும் கணபதி அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்து தினமும் ஹனுமன் இது ரொம்ப ரொம்ப நல்லதா அமையும் அதனால சனிக்கிழமை மேற்கொள்வது இன்னமும் சிறப்பு சனிக்கிழமையில ஏழைகள் மற்றும் வீடு அற்றவங்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை தானமாக கொடுக்கலாங்க அதுவும் ஒரு மிக சிறந்த தானத்தில் தான் சேரும் அதே போல சனிக்கிழமைகள்ல மது மற்றும் அசைவு உணவை தவிர்க்கிறது நல்லது நாய்கள் காகங்கள் மற்றும் பறவை சனிக்கிழமைகளில் உணவு மற்றும் தண்ணீரை கொடுக்கிறது நல்லது முதியோர் இல்லங்களுக்கு சென்று தொண்டு செய்வது நல்லது அவர்களுக்கு என்ன வேண்டும் வாழ்க்கையில் மிக பெரும் புண்ணியத்தை பெறலாம் தெரிந்தோ தெரியாமலோ நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ நம்ம தப்பு செஞ்சுருக்கலாங்க ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக கூட இது அமையும் அப்படின்னு சொல்றாங்க அந்த வகையில் இந்த சனிப்பயிற்சியானது ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்படி அமைது நீங்களும் இது போல பரிகாரங்கள்லாம் செய்துட்டு வாங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கையில் இருக்க எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும் என்ன நண்பர்களே இன்னைக்கு வீடியோவில் நம்ம சனி பயிற்சி பலன் ரிஷபராசிக்கு எப்படி அமையன்னு பார்த்தோம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல் ஐக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிருங்க நன்றி விவோஸ்